Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிட்ற நல்ல டேஸ்டியான மல்லி சட்னி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை எண்ணெய் வந்து ஊற்றிருக்கோம். அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு ரெண்டு கை உடச்ச உளுத்தம்பருப்பு நல்லா பிடைச்சிட்டு போட்டிருக்கோம். இதில் உளுத்தம்பருப்பு நிறையா போடுறது தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நல்லா தாராளமாக வந்து உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பார்த்திங்கன்னா அதோட கலர் வந்து நல்லா மாறணும். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோவா தெரியாது, ஏன்னா உளுந்து தான் நம்ம வந்து நிறையா போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் உரித்து போட்டிருக்கோம். அப்புறம் ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு அதுவும் வந்து உரித்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதோட கொஞ்சம் கல் உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து வதக்கி விடணும். நல்லா இப்போ அந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா செவக்கணும். செவந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அதையும் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடயே காஞ்ச மிளகா நல்லா வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகா காம்பு கிள்ளிட்டு அப்படியே கூட போட்டுக்கலாம். இப்போ அந்த காஞ்ச மிளகாவும் இது கூட வந்து நல்லா செவந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கட்டு கொத்தமல்லி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே போட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாக போட்டாச்சு. நல்லா வந்து இப்போ இது இதோட எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அந்த கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி நல்லா சுருங்கி வந்துடும். அந்த மாதிரி ஆகுற மாதிரி நல்லா வதக்கி விடணும். இந்த இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ பாருங்கள் அந்த கொத்தமல்லி எவ்வளோ நல்லா வதங்கி சுருங்கிடுச்சுன்னு. இந்த மாதிரி நல்லா வந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நல்லா பெருங்காயம் ஒரு ஒரு ஸ்பூன் பெருங்காயம் வந்து போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா தக்காளி. தக்காளி முன்னாடியே ஆட் பண்ணக்கூடாது. நல்லா வந்து கொத்தமல்லி நல்லா வதங்கி முடிஞ்சதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி போட்டாலே போதும். அதை போட்டு அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். இப்போ இது வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம்.
இப்போ இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் வந்து புளி, சும்மா சின்ன சைஸ் போட்டாலே போதும். போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. நல்லா கொர கொரனே அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்படி அரைச்சாலே போதும். இதை வந்து அப்படியே கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து கொட்டினீங்கன்னா நல்லா டேஸ்டியான மல்லி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதில் வேணும்னா தேங்காய் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆனால் இப்படி அரைச்சி தோசை, இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.